GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பவர் செக்டார் ஸ்டாக் வந்து ஃப்ரைடே வந்து நல்ல மொமெண்டம் கொடுத்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு மந்த்து வந்து நம்ம இப்போது காப்பர் ஸ்டாக்ஸு இல்லை ஸ்டீல் ஸ்டாக்ஸு, அலுமினியம் ஸ்டாக்ஸு இந்த மாதிரி பூம் ஆனிச்சு இல்லையா? நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கும் இந்த பவர் செக்டார் ஸ்டாக் வந்து நெக்ஸ்ட் வந்து ரேலி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம நிறைய ஸ்டாக் வந்து உங்களுக்கு பிரேக் அவுட் கொடுத்துருக்கு, நல்ல மொமெண்டமும் இருக்குது. ஸோ பிரேக் அவுட் நியர்லையும் பிரேக் அவுட்லையும் இருக்குது. அந்த மாதிரி ஸ்டாக்கை நம்ம இதில் அனலிசிஸ் பண்ணலாம். இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். First stock Coal India. இந்த கோல் இந்தியா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸோ நேற்றுக்கு ஒரு 7% வந்து உங்களுக்கு பிரேக் அவுட் கொடுத்து நல்ல மொமெண்டத்தோட மேலே போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன், ட்ரையாங்கிள் வந்து உங்களுக்கு கிளியர் கட்டாக பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ஸோ ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரைடே கிளியர் கட்டாக உங்களுக்கு பிரேக் அவுட் கொடுத்து ஒரு 6 or 7% வந்து உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்கும். கோல் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஒரு நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஒரு நல்ல ஃபால்ல இருந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள் ட்ரையாங்கிள். ஸோ பிகினராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் டீப்பாக கவனிங்க. ஸோ ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன், இந்த ட்ரையாங்கிள் வந்து பிரேக் அவுட் ஆயிடுச்சு. எப்போது கரெக்டாக பார்க்கும்போது ப்ராப்பரான பிரேக் அவுட் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ தான் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ ட்ரையாங்கிளை பொறுத்த வரைக்கும் ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிளோட இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணாவே அந்த ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரையாங்கிள் பிரேக் அவுட்டும் வந்திருக்கணும், அதே சேம் டைம் அதோட ப்ரீவியஸ் ஹையும் பிரேக் அவுட்டும் வந்திருக்கணும். ஸோ ப்ரீவியஸ் ஹை மீன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதாவது ட்ரையாங்கிள் பிரேக் அவுட் எங்கே வரும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜோனில் வரும் இல்லையா? ஸோ கீழே இந்த ட்ரெண்ட் லைனை, இந்த ரெட் கலர் ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, இதை உடச்சி மேலே உடச்சாவே பிரேக் அவுட் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு மேலே ப்ராப்பரான ஒரு புல்லிஷ் கேண்டில் வரணுன்றது கூட சில பேர் வந்து அது அவங்களோட மெத்தட் போல் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதை ப்ராப்பராக உடச்சிருந்தாலே பிரேக் அவுட் நம்ம சொல்ல மாட்டோம். இதோட ப்ரீவியஸ் ஹை இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த லோவுக்கும் இதுக்கும் மேலே ஒரு ஹை இருக்கும். ஸோ இந்த ஹையை பிரேக் பண்ணி மேலே புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சுன்னா தான் இது வந்து ப்ராப்பரான பிரேக் அவுட். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போது கோல் இந்தியா பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரான பிரேக் அவுட். ஸோ இந்த பிரேக் அவுட் முடிச்சுட்டு இந்த ஸ்டாக் வந்து நெக்ஸ்ட் என்ன ஆக போகுது, ஒரு நல்ல ரேலியை வந்து கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோல் இந்தியா பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு வந்து நல்ல டிவிடெண்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரிசல்ட் சீசன், ரிசல்ட் கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீக்கில். ஸோ நெக்ஸ்ட் நமக்கு டிவிடெண்டும் கிடைக்கும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ கரண்ட் மார்க், அதாவது இதை வந்து பிரேக் அவுட் அப்படின்றது கன்ஃபார்ம். ஸோ வீக்லியில் நான் இப்போ வச்சுருக்கேன். வீக்லியில் உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கலாம், அது மட்டும் இல்லாமல் ஸ்டாப் லாஸ் ஏன் அங்கே வைக்கிறோம் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸ்டாப் லாஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ட்ரையாங்கிளோட இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு கீழே. ஏன் இதுக்கு கீழே வைக்கிறோம் அப்படின்னா, ஸோ இதை உடச்சி இந்த 408 அப்படின்ற இந்த ஹரிசான்டல் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்ஸ், அதை உடச்சி கீழே வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் எங்கே வரும்? இங்கே வரும். ஸோ இங்கே வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அகெயின் மறுபடியும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இதை உடச்சி உள்ளே வந்துடுச்சுன்னா அகைன் மறுபடியும் ஒரு கன்சாலிடேட் ஜோன் போகலாம். இல்லை அப்படின்னா அதோட ப்ரீவியஸ் லோ இங்கே வரலாம். ஸோ இந்த 351 அப்படின்ற இந்த ப்ரைஸ் கூட வரலாம். ஸோ அதனால் நம்ம இந்த ட்ரெண்ட் லைனை வந்து உடச்சி உள்ள பேரிஷ் கண்டு பிரிண்ட் ஆனிச்சு அப்படின்னா நம்ம ஸ்டாப் லாஸை கொடுத்துட்டு வெளியில் வந்துடணும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டாக்கோட டார்கெட். ஸோ டார்கெட் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த 473 ஆர் இந்த 473 இல்லை அப்படின்னாலும் இந்த ஜோனுக்குள்ளே வரும் 480. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட் இருக்கும். செகண்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது 542. ஸோ பெரிய லெவலில் இந்த ஸ்டாக்கு கீழே விழுகலை, ஒரு 543லேருந்து ஒரு 300 அப்படின்ற ப்ரைஸ் வரைக்கும் 350 வரைக்கும் விழுந்திருக்கும். ஸோ இப்போ பிரேக் அவுட்டில் நம்ம கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக் நம்ம பார்த்துருவோம். Next stock SJVN. இந்த SJVN பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு க்ரீன் எனர்ஜியில் இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக் வந்து இதோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்க்கும்போது இதோட ஆல் டைம் ஹைலேருந்து உங்களுக்கு ஒரு ஆல் டைம் ஹை 170 ருபீஸ், அங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ஃபாலாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்க்கும்போது இப்போ 70 ருபீஸ் வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து டவுன் சைடில் வந்துட்டு இப்போ ரெக்கவர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. வீக்லியில் ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை நம்ம இந்த சப்போர்ட்டில் கன்சிடர் பண்ணலாம். ஸோ ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கன்சிடர் பண்ணலாம். அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கு ஒரு ஸ்டாக்கை நம்ம சப்போர்ட்டில் வந்து கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அதுக்கு இதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் டைமிங் கொடுக்கலாம், ஒரு சைட்வேஸ் போகலாம். சம்டைம்ஸ் பார்க்கும்போது ஒரு we shape ரெக்கவரியும் கூட வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து we shape recovery வரும் அப்படின்றது கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. மோஸ்ட் ஆஃப் the stock என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சைட்வேஸ் போகும். ஸோ இந்த சப்போர்ட்டில் நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா கன்சிடர் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறணும். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ரிட்டர்ன்ஸை நமக்கு கிடைக்கும். 170 ருபீஸ் அந்த பாயிண்ட்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் லாஸ் நம்ம எது அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் லாஸ் இந்த 70க்கு கீழே ஒரு ஸ்ட்ராங்கான பேரிஷ் கேண்டில் டெய்லியில் பிரிண்ட் ஆனிச்சு அப்படின்னா நம்ம ஸ்டாப் லாஸ் கொடுத்துட்டு வெளியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம சப்போர்ட்டில் வாங்குறது ஸ்டாப் லாஸ் வந்து ரொம்பவே நம்ம கம்மியாகவும் கொடுப்போம். அதே சமயத்தில் நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து நிறையா கிடைக்கும். ஒரு பிரேக் அவுட் அப்படின்னு பார்க்கும்போது அதில் ஒரு 50 பாயிண்ட்ஸ் போகிறதுக்கான சான்ஸ், 25லேருந்து ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம லாஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. லாஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ்னால் நம்மளோட ப்ராஃபிட்டோட அளவு குறையும். ஸோ நான் அதை தான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இதோட டார்கெட், ஒரு ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் அதோட ஆல் டைம் ஹை வரைக்கும் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அதோட ஆல் டைம் ஹை 170 இல்லை 153ல் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் க்ளோஸ் பண்ணலாம். 170 அப்படின்றது இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதோட விக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு நீங்கள் பொறுமையாகவே இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், இந்த சப்போர்ட்டில் வாங்கிட்டு இந்த ஜோன் வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இந்த ஜோன் வந்து நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ணலாம். இது ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக நம்ம வச்சுக்கலாம். இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், இந்த 105 அப்படின்ற இந்த ப்ரைஸை வந்து ஹிட் பண்ணிவிட்டு இதை உடச்சி மேலே போணுச்சுன்னா, மேலே போகும்போது இந்த ஸ்டாக் வந்து நெக்ஸ்ட் ரேலியை வந்து ரொம்ப வேகமாகவே கொடுக்கும். ஒரு பொதுவாகவே ஒரு ஸ்டாக் வந்து ஒரு நல்ல கரெக்ஷனில் இருந்துட்டு அந்த ஸ்டாக் வந்து ஒன்று சைட்வேஸ் போகும், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்னாகும் உங்களுக்கு மொமெண்டம் கொடுக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பையர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்ததுக்கப்புறம் நல்ல ரேலியை போஸ்ட் பண்ணும். ஸோ மொமெண்டம் ரொம்ப வேகமாக இருக்கும். ஆனால் நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் விற்றுருவோம். விற்றுட்டு இதுக்கு மேலே போகும்போது நமக்கு பயம் வரும். ஸோ ஆகாம் நம்ம இதுக்கு மேலே போய் நம்ம பை பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு டிசிஷன் நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ நானும் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இதைத்தான் செஞ்சிட்ருந்தேன். ஸ்விங் ட்ரேடிங் மட்டும்தான் நம்ம வந்து கான்சென்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ நம்ம ரீசெண்டாக பார்க்கும்போது ஸ்விங் ட்ரேடிங்கை நிறையவே நான் குறைச்சிட்டேன். ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங்கில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நல்லா டிப்பில் நம்ம இந்த ஸ்டாக்கை வாங்கிட்டு அதோட ஆல் டைம் ஹை போகும்போது நம்ம செல் பண்ணோம் அப்படின்னா நமக்கான ப்ராஃபிட் ஒரு நல்ல பர்சன்டேஜ் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ அந்த ரீசனில் நம்ம அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நமக்கான லாஸஸ் குறையும். அது மட்டும் இல்லாமல் டேக்ஸும் நமக்கு வந்து ஒரு இயருக்கு மேலே போச்சுன்னா நமக்கான டேக்ஸும் சேவ் பண்ணலாம். ஸோ இப்படி பல பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நான் டெய்லியில் கன்வெர்ட் பண்ணுறேன். ஸோ டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு கரண்ட்டாக இந்த ஸ்டாக் வந்து நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ பார்த்துருவோம். SJVN பொறுத்த வரைக்கும் ஃப்ரைடே வந்து ஒரு நல்ல ரேலிங்க, ஒரு 11% நினைக்கிறேன். சூப்பரான ஒரு ரேலியை போஸ்ட் பண்ணியிருக்கு. வீக்லி க்ளோசிங் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
Next stock Endrin renewable energy இது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் சீமென்ஸ் லிமிடெட்லேருந்து டிமர்ஜர் ஆனது. ஸோ இதை வந்து முழுக்க முழுக்க க்ரீன் எனர்ஜி ஸ்டாக்ஸ். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அதோட ஐபிஓ ப்ரைஸ்லேருந்து ஒரு நல்ல ரேலியை போஸ்ட் பண்ணுச்சு. ஸோ கிட்டத்தட்ட பார்க்கும்போது இந்த ஸ்டாக் ஒரு 2500 அப்படின்ற பாயிண்ட்ஸ்லேருந்து 3625 வரைக்கும் நல்ல ரேலியை போஸ்ட் பண்ணிவிட்டு அகைன் அங்கேருந்து மறுபடியும் என்னாச்சு, இந்த ஸ்டாக்கு கீழே வந்துருச்சு. ஸோ தன்னோட ஐபிஓ ப்ரைஸுக்கே வந்துருச்சு. தன்னோட ஐபிஓ ப்ரைஸுக்கு வந்ததுனால நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இங்கே கன்சிடர் பண்ணலாம். அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ இதோட வேல்யூஷன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதோட வேல்யூஷனையும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் இங்கே கன்சிடர் பண்ணலாம். அதே சேம் டைம் பார்க்கும்போது இதோட ஐபிஓ ப்ரைஸ்லேருந்து இந்த ஸ்டாக் கீழே விழுகாதா அப்படின்னு பார்க்கும்போது விழுகாதுன்னு 100% சொல்ல முடியாது. இதோட வேல்யூஷன் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்டாக் இங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆகும். ஸோ நீங்கள் வேல்யூஷனும் கண்டிப்பாக பார்க்கணும், பார்த்துட்டு உங்களோட டிசிஷன் எடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எங்கேருந்து ஒரு ரேலியை போஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே சேம் டைம் நமக்கான எஸ்எல் ரொம்ப கம்மி, ஸ்டாப் லாஸ் வந்து நம்ம ரொம்ப கம்மியாகவே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இந்த க்ரீன் எனர்ஜி செக்டாரில் இருக்க நிறைய ஸ்டாக் வந்து உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த என்ட்ரின்னு பார்க்கும்போது க்ரீன் எனர்ஜி செக்டாரில் இருக்க ஒன் ஆஃப் the stock. அதே சேம் டைம் பார்க்கும்போது இது ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக்கும் கூட. ஸோ லார்ஜ் கேப் ஸ்டாக் அப்படின்றதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாகவே இருக்கலாம். ஓகே, கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இப்போ நல்ல சப்போர்ட்டில் வந்திருக்கிறதுனால இங்கேருந்து இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸ்டாப் லாஸ் பொறுத்த வரைக்கும் இந்த சப்போர்ட்டை எப்போ உடைக்குதோ, அதாவது இதோட ஐபிஓ ப்ரைஸை எப்போ உடச்சி கீழே பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகுதோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டாப் லாஸை கொடுத்துட்டு வெளியில் வந்துடணும், யோசிக்கவே கூடாது. அதே சேம் டைம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் இங்கேருந்து புல் பேக் ஆகிறதுக்கான chances is very very high. So நம்ம தாராளமாக என்ன பண்ணலாம், ஸோ இதோட ஆல் டைம் ஹை வரைக்கும் வச்சிருக்கலாம். அதே சேம் டைம் நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்கும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ட்ரை பண்ணலாம். ஸ்டாப் லாஸ் ரொம்ப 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 கம்மி. அதே சேம் டைம் ஸோ நீங்கள் இதோட ஆல் டைம் ஹை வரைக்கும் கூட பெரிய பாயிண்ட்ஸ்லாம் இல்லை, 3625. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக்கை நம்ம இப்போ பார்த்துருவோம். Next stock IREDA, so Indian renewable energy finance, அதாவது இந்தியன் ரெனியூவபிள் எனர்ஜிஸ் ஸ்டாக்குகளுக்கு கம்பெனிகளுக்கு இவங்க வந்து ஃபினான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு PSU company stock. So next அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஆல் டைம் ஹை 310 இருந்து இந்த ஸ்டாக் கீழே விழுந்துச்சு. ஸோ இப்போது நான் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு பார்க்கும்போது இதோட ஐபிஓ ப்ரைஸுக்கே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினச்சேன். பட் இந்த ஸ்டாக் இங்கேருந்து மேலே போக போதா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இன்னொரு விஷயம், இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. அதனால இந்த ஸ்டாக்கை வந்து சப்போர்ட்டில் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறது அப்படின்றது கரெக்டான டிசிஷனாக இருக்காது. ஸோ அதனால் இதை பிரேக் அவுட்டில் நம்ம கன்சிடர் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு ட்ரை பண்ணலாம். அதுவும் பிரேக் அவுட்டில் மட்டும்தான். சப்போர்ட்டில் ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த ஹை இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ இதை போய் ஹிட் பண்ணிவிட்டு அகைன் மறுபடியும் கீழே வரலாம். இதுதான் இதுக்கு முன்னாடி ஒரு டூ டைம்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த ஜோன் நம்ம கவனிச்சிங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ரேலியை கொடுத்துட்டு இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ண முடியாமல் அங்கேருந்து கீழே விழுந்துச்சு. கீழே விழுந்த ஸ்டாக் அகைன் மறுபடியும் மேலே போயிருக்கா. ஒரு வீக்லி கேண்டில் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான கேண்டிலே பிரிண்ட்டாக இருந்தாலும் அதுக்கப்புறம் என்னாச்சு, கீழே தான் வந்துச்சு. ஸோ கீழே வந்துட்டு இப்போ லாஸ்ட் 2 வீக் உங்களுக்கு ஒரு புல்லிஷ் ரெண்டு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்கும். ஆனாலும் இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால இங்கேருந்து இந்த ஸ்டாக் கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி கீழே விழுந்துச்சு அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணோம், சப்போர்ட்டில் நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கான சான்சஸ் இல்லை. இதோட வேல்யூஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ பிரேக் அவுட் அப்படின்னு பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இதோட ப்ரீவியஸ் ஹை இதை உடைக்கணும். இந்த ட்ரையாங்கிள், இதோட ட்ரையாங்கிள் பேட்டர்ன் கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ப்ரீவியஸ் ஹையை உடைச்சா மட்டும்தான் இந்த ஸ்டாக் இங்கேருந்து ஒரு ரேலியை போஸ்ட் பண்ணலாம். பெரிய லெவல்லையும் போகிறதுக்கான சான்சஸ் என்னை பொறுத்த வரைக்கும் கம்மி. ஒருவேளை இதோட ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராக வந்துச்சுன்னா இதோட ரிசல்ட்டையும் நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் டிசிஷன் எடுக்கலாம். இதோட ரிசல்ட்டை எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல, பார்க்கணும். ஒரு ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் இப்போதைக்கு வேணாம். ஒன்று பிரேக் அவுட்டில் நம்ம கன்சிடர் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் இந்த சப்போர்ட்டுக்கு வரட்டும். லாஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 20-30 பாயிண்ட்ஸ் வந்து மேலே ஏறிடுச்சு. 134லேருந்து 146 ஏறி இருக்குது. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. Next stock Torrent Power. இந்த டாரண்ட் பவர் பொறுத்த வரைக்கும் இதோட ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நல்ல ஃபால். நான் வீக்லி ஷார்ட் எடுத்திருக்கேன். ஸோ 2037லேருந்து இந்த ஸ்டாக் வந்து 1243 வரைக்கும் கீழே டவுன் சைடில் வந்திருக்கு. ஸோ டவுன் சைடில் வந்து இந்த ஸ்டாக் இப்போ வந்து உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பிரேக் அவுட் கொடுத்து ஒரு ஸ்ட்ராங்கான வீக்லி கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. இதோட ஆல் டைம் ஹைன்னு பாருங்கள் இந்த ட்ரெண்ட் லைனை. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெண்ட் லைனை இது வரைக்கும் உடச்சதில்லை. The first time கிட்டத்தட்ட இது வந்து ஃபோர்த் அட்டம்ப்ட். ஸோ நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இது வந்து ஃபோர்த் அட்டம்ப்டில் தான் இந்த ஸ்டாக் வந்து இந்த சேனலை அதோட ஆல் டைம் ஹைலேருந்து பாஸ் ஆகிற இந்த சேனலை உடச்சிருக்கு. உடச்சது மட்டும் இல்லை, ஒரு சைட்வேஸ், ஒரு லாங் சைட்வேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ நான் வீக்லி ஷார்ட் அப்படின்றதுனால உங்களுக்கு இப்போ பெருசாக தெரியாது. ஸோ லாங் சைட்வேஸையும் இந்த வீக்கில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கு, ஸோ பிரேக் பண்ணி மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் தாராளமாக இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணலாம். ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே போகிறதுக்கான chances is very very high. ஒரு வேளை சைட்வேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் மேலே தான் போக போகுது. ஸோ ஆனால் நம்ம ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் 1243 நம்ம ஸ்டாப் லாஸை வச்சுக்கிட்டு தொடர்ந்து இந்த ஸ்டாக்கை ஷார்ட் டேர்முக்கு கன்சிடர் பண்ணலாம். ஸோ இதை ஸ்விங் ட்ரேடிங் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இப்போது இந்த ஸ்டாக்கை வந்து அனலைசிஸ் பண்ணுவோம். ஸோ டெய்லியில் இந்த ஸ்டாக்கை நம்ம பார்க்கும்போது லாஸ்ட் ஒரு 3 டேஸாக உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்கும். அதே சேம் டைம் பார்க்கும்போது இதை வந்து நம்ம தாராளமாக என்ன பண்ணலாம், ஸோ இப்போ பிரேக் அவுட்லையும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஆனாலும் இந்த ப்ரீவியஸ் ஹையாக உடச்சிருக்கு. முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம ஒரு ஸ்டாக்கை வந்து பிரேக் அவுட்டில் எடுக்கிறோம்னா அது ஸ்டாப் லாஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் பார்க்கணும். ஸோ இப்போ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த சைட்வேஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கு பாருங்கள். நான் இந்த சேனலை டெலீட் பண்ணிடுறேன். இந்த சேனலை கிளியர் கட்டாக என்ன இருக்குது, ஃப்ரைடே பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் இங்கேருந்து மேலே போகிறதுக்கான chances is very very high. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா மொமெண்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஓரியன்ட் பவரை பொறுத்த வரைக்கும் நேற்று ஃப்ரைடே வந்து ஒரு 5% வந்து உங்களுக்கு என்ன இருக்கும், புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸை கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டார்கெட் இதுதான். இந்த 1476 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வெரி வெரி ஹை. அதே same time so next target நம்ம செகண்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜோன் வைக்கலாம், 1632. ஸோ நம்ம ஒருவேளை இந்த ஸ்டாக் ஒரே நாள்லேயே 6-7%, அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் வீக் மட்டும் ஒரு நல்ல ரேலியை போஸ்ட் பண்ணதுனால இந்த ஸ்டாக் இன்னும் கூட கொஞ்சம் கரெக்ட் ஆகலாம். ஒரு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அகைன் மறுபடியும் மேலே புல் பேக் ஆகி மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் கன்சிடர் பண்ணிங்கன்னா வெயிட் பண்ணலாம். இல்லை உங்களோட கேபிட்டலை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃபை வந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லையும் செகண்ட் ஆஃப் பார்க்கும்போது அகைன் மறுபடியும் ஒரு ரீடெஸ்ட் எடுக்கும் இல்லையா, அப்போவும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணணும் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த ஃபர்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது 1476, செகண்ட் டார்கெட்டை நீங்கள் ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக வச்சுக்கலாம். ஸோ இந்த 1000 ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து நம்மளால் எடுக்க முடியும். ஒருவேளை நீங்கள் ஷார்ட் டேர்முக்கு கன்சிடர் பண்ணுறீங்கன்னா தாராளமாக கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம என்ன பண்ணலாம், கன்சிடர் பண்ணலாம். அதே சேம் டைம் ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே வைக்கணும். அதாவது ஷார்ட் டேர்முக்கு நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா ஒருவேளை கீழே வந்தாலும் அங்கேயும் அக்குமுலேட் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கலாம். ஃபண்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அகைன் கீழே இறங்கும்போது ஒரு வாய்ப்பாக நம்ம பார்க்கலாம். ஃபண்டு இல்லை அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணணும், பேஷண்ட்டாக இருக்கணும். ஒரு இதோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்க்கும்போது டாரண்ட் பவரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு ஃபால் தான். ஒரு பெரிய லெவலுக்கு ஃபால் ஆகலை. நல்ல ஸ்டாக்கு பெரிய லெவலில் ஃபால் ஆகாது. ஏதோ ஒரு சூழ்நிலையால் பெரிய லெவலில் ஃபால் ஆனாலும் அகைன் மறுபடியும் ரெக்கவர் ஆகும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்ஸ் ஐநாக்ஸ் பாயிண்ட். இந்த ஐநாக்ஸ் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களும் க்ரீன் எனர்ஜி செக்டரில் தான் இருக்காங்க. ஸோ இவங்களோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்க்கும்போது 258, 258லேருந்து இந்த ஸ்டாக் ஃபால் ஆகிருக்குது. இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது 119 வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து கீழே வந்துட்டு இப்போ ரொம்பலாம் உங்களுக்கு மொமெண்டம் கொடுக்கல. ஸோ உங்களுக்கு நம்ம வந்து இதை ஒரு ஷார்ட் டேர்முக்கு கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னா ஒரு கரெக்டான ஒரு ஜோன். அதே சேம் டைம் ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 2 டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. ஒன்று பிரேக் அவுட்டில் நம்ம கன்சிடர் பண்ணுறது, இன்னொன்று சப்போர்ட்டில் கன்சிடர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறது. நீங்கள் இப்போது நம்ம கரெக்டாக பார்க்கும்போது இது வந்து சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ நல்ல சப்போர்ட்டில் நம்ம கன்சிடர் பண்ணிவிட்டு அதே சேம் டைம் நம்ம என்ன பண்ணலாம், அதோட ஆல் டைம் ஹை வரைக்கும் இதை ஹோல்டு பண்ணோம்னா நமக்கான ஒரு சூப்பரான ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அதே சேம் டைம் நீங்கள் <clears throat> இந்த ஒவ்வொரு ஸ்டாக்கும் <clears throat> நம்ம ஷார்ட் டேர்ம் வந்து கன்சிடர் பண்ண போகிறோம்னா அதோட வேல்யூஷன் எப்படி இருக்குது, நெக்ஸ்ட் ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது, அதோட வளர்ச்சி எப்படி இருக்குது, இவங்களோட காம்படிட்டர்ஸ் யார், ஸோ இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும். ஸோ நான் டெக்னிக்கலாக மட்டும் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் உங்களோட ஓன் அனாலிசிஸையும் நீங்கள் பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். உங்களோட ஓன் அனாலிசிஸை நீங்கள் கண்டிப்பாக அவசியம் பண்ணிவிட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகே, ஐநாக்ஸ் வைண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60% 258லேருந்து ஒரு 119 இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு 125 ஆர் 130ல் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து நமக்கு இந்த ஸ்டாக் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஓகே, இந்த சப்போர்ட்டில் நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட் டேர்முக்கு இந்த 105க்கு கீழே தான் வைக்கணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இதுக்கு கீழே இன்னொரு சப்போர்ட் இருக்குது. இந்த சப்போர்ட் வரைக்கும் கூட வரலாம் சம்டைம்ஸ். இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்ட் லைனை இங்கேருந்து இந்த ஸ்டாக்கு மேலே போகுதுன்னு வைப்போம், வச்சுக்கிருவோம், போகுது. பட் இங்கேருந்து உடச்சிச்சுன்னா நெக்ஸ்ட் அப்படியே நல்லா ரேலியை போஸ்ட் பண்ணும். ஒருவேளை உடைக்கலைன்னா அகைன் மறுபடியும் இங்கே வரும். இங்கே வந்துட்டு மறுபடியும் ஒன்று மேலே போகலாம், இல்லை கீழே வரலாம். அப்படி ஒரு வேளை கீழே வந்துச்சு அப்படின்னா இங்கே தான் நம்ம என்ன பண்ணணும், இங்கேயும் அக்குமுலேட் பண்ண தயாராக இருக்கணும். இதையும் உடச்சி கீழே வந்தால் தான் நம்ம என்ன பண்ணணும், ஸ்டாப் லாஸ் கொடுத்துட்டு வெளியில் வரணும். இதை உடைக்கிறதுக்கான சான்சஸ் என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஓகே, ஃபர்ஸ்ட் டார்கெட் 155, செகண்ட் டார்கெட் 195, third target அதோட ஆல் டைம் ஹை. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 5 இல்லை 6 ஸ்டாக்கை வந்து எனர்ஜி ஸ்டாக்ஸை பார்த்துருக்கோம். பிரேக் அவுட் ஸ்டாக் ஆர் சப்போர்ட்டில் இருக்க நல்ல சப்போர்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. நீங்கள் உங்களோட ஓன் அனாலிசிஸை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனை நீங்கள் எடுங்க. இது முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.